ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே அழகாக மகிழ்ச்சியோடும் மங்களகரமாகவே இந்த தை திருநாளை வந்து கொண்டாடி முடிச்சோம் இல்லைங்களா. நம்ம வீட்டில் எப்படி தைப்பொங்கல் செஞ்சோம் அப்படின்ற Vlog தான் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்குங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பொங்கல் வைக்கிற பாத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வைப்போம் இல்லைங்களா, அதுதான் நான் வச்சுருக்கேன். ஒரு வருஷம் பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு பானை ஒன்று வாங்கி வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை எனக்கு. ஆனால் அது வந்து ரொம்ப பெருசாக போயிடுச்சுங்க. என்ன சொல்கிறது, தண்ணி ஊற்றி வைப்போம் இல்லைங்களா, அந்த பானை சைஸ்க்கு நான் வந்து வாங்கிட்டேன். தெரியல எனக்கு ஃபஸ்ட் டைம் வாங்கினதுனால எவ்வளோ வாங்கணும் என்ன ஏதுன்னு எனக்கு சுத்தமாகவே தெரியாதனால நம்ம வந்து கொஞ்சம் அது ரேட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கவே பெரிய சைஸாகவும் இருக்குது. நம்ம லேடிஸ் அப்படி தானே நினைப்போம், குறைஞ்ச ரேட்டுக்கு வந்து நமக்கு வந்து பெரிய சைஸு பானை கிடச்சா ஹாப்பியாக வாங்கிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து காலையில் வச்ச பொங்கலை நாங்கள் மத்தியானம் 2 மணிக்கு தாங்க எடுத்தோம். அதுலேருந்து நான் பழையபடி பார்த்திங்கன்னா பாத்திரத்திலே வைக்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பாலும் தண்ணியும் சேர்ந்து கலந்து நான் வந்து அடுப்பில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. பாலும் தண்ணியும் வந்து நான் ஆழாக்கரிசி தான் எடுத்திருந்தேன். அதனால் வந்து 2 டம்ளர் பாலும் மித்ததுக்கு வந்து நான் தண்ணி தாங்க ஊற்றினேன். அடுப்புக்கு பார்த்திங்கன்னா எப்பவுமே நம்ம அடுப்பு இப்படி தான் இருக்கும், உங்களுக்கு தெரியும். எக்ஸ்ட்ராவாக பார்த்திங்கன்னா அடுப்பு மேலே வந்து நான் வந்து விளக்கு வச்சுருக்கேங்க, வேறு எதுவும் இல்லை. பூ வந்து போட்டு அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க. இதுதான் என்னுடைய பொங்கல் சாரீ. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ரொம்ப வந்து பார்த்து பார்த்தெல்லாம் போயிட்டு நான் எடுக்கவே இல்லை. லாஸ்ட் மினிட்ல போயிட்டு ஒரு ஹரிபரியாக போயிட்டு எடுத்த ஒரு சாரீ தான். என் கணவர் பார்த்திங்கன்னா போன உடனே இதை கையில் எடுத்து கொடுத்துட்டாங்க. இது நல்லாயிருக்குமா உனக்கு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த சுச்சுவேஷனில் நம்ம வீடு இல்லை புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்குற அளவுக்கு. பட் இருந்தாலும் பொங்கல் வைக்கும்பொழுது பெண்கள் வந்து புத்தாடை போடணும் அப்படின்னு என்னுடைய கணவர் வந்து எப்போவுமே சொல்வாருங்க. சிம்பிளாக இருந்தாலும் புது ட்ரெஸ்ஸு வந்து போடணும் பெண்கள். வீட்டோட மகாலட்சுமி இல்லைங்களா பெண்கள். ஒவ்வொரு வீட்டுக்கும் அவங்களோட வீட்டு பெண்கள் வந்து மகாலட்சுமி. அதனால் சிம்பிளாக ஏதோ நம்மளால் முடிஞ்சது நம்ம வந்து வாங்கி போடணும் சகின்னு எப்போவுமே வந்து என்னுடைய கணவர் வந்து சொல்லுவார். எப்பவுமே வாங்கியும் கொடுத்துருவாருங்க. எனக்கு மட்டும், அவருக்கு ட்ரெஸ்ஸு வாங்குறாரோ இல்லையோ, இல்லை தம்பிக்கு கூட ஜனவரி 4 அவனுக்கு பர்த்டே இல்லைங்களா, அப்போ எடுக்கிற ட்ரெஸ்ஸு கூட தம்பிக்கு வந்து போட்டுட்டு எனக்கு மட்டும் கம்பல்சரி பொங்கலுக்கு வாங்கிடுவார். இந்த ஆண்டு வந்து அந்த மாதிரி தாங்க போய் ரொம்பவே வந்து ஹரிபரியாக வாங்கிட்டு லாஸ்ட் மினிட்ல தான் வாங்கினது. ஸோ ப்ளவுஸ் கூட நான் வந்து ஸ்டிச் பண்ணவே இல்லை. அதுவுமே கூட நம்ம வீட்டில் இருந்தது தான், ஆல்ரெடி இருந்ததை எப்படியோ மேட்ச் பண்ணி போட்டாச்சுங்க. போட்டு பொங்கலுக்கு வந்து சூப்பராகவே அவர் நினச்ச மாதிரி புத்தாடை போட்டு பொங்கலுக்கு அடுப்பில் ஏற்றியாச்சு. பாருங்கள், அழகாக பொங்கி வந்துச்சு. கிழக்கு பார்த்து தாங்க ஃபஸ்ட்டு ஊற்றுச்சு. எங்கள் அம்மா சொன்னாங்க, அம்மா வந்திருந்தாங்க நம்ம வீட்டுக்கு. அம்மா சொன்னாங்க, அம்மா அப்படியே விடுடா, அப்போ அது வந்து எந்த சைடு பொங்கி ஊற்றுதுன்னு பார்க்கலான்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் ஊற்றுச்சு. அம்மா சொன்னாங்க, 3 டைம் பொங்கி விடட்டும் பாப்பா, அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. 3 டைமும் வந்து நான் வைக்கும்போது 2 டைம் நீங்களே பாருங்கள், ரொம்ப அழகாக கிழக்கு நோக்கி தான் வந்து ஊற்றுச்சு. மூணாவது டைம் பார்த்திங்கன்னா நாலா பக்கமும் ஊற்றுச்சிங்க. இப்போ கரெக்டாக எங்கள் அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, அம்மா நாலு பக்கத்துல இருந்தும் தெய்வ தேவதைகள்லாம் உங்களை வாழ்த்துறாங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சுங்க. பெரியவங்க சொல்கிற ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் இல்லைங்களா? அம்மா சொன்னது எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. அது மாதிரி பழைய வந்து கரண்டிலாம் அம்மா வந்து யூஸ் பண்ண வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால கரும்புலேயே வந்து கலர சொன்னாங்க. அப்போல்லாம் நம்ம வீட்டில் அம்மா வீட்டில் வந்து பானையில் தான் வந்து செய்வாங்க. அப்போ பார்த்திங்கன்னா கரும்பில் தான் அம்மா வந்து கிளறுவாங்களாம் அப்படி சொன்னாங்க. அம்மா நீ மறந்துட்டியாம்மா, கரண்டிலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ கரும்புலேயே வந்து அதையே கரண்டியாக்கி அதையே செஞ்சாச்சு. சூரிய பொங்கல் வைக்கலான்னு சொல்லிட்டு மத்தியானமாக வந்து ரெடி பண்ணியாச்சுங்க. 12:30 மணிக்கு மேலே தான் ஆயிடுச்சு. லேட்டாக தான் கொஞ்சம் பண்ண நான் சொன்னேன் இல்லைங்களா, சுச்சுவேஷன் சரியில்லாதனால எல்லாமே வந்து நம்ம அன்னைக்கே ரெடி பண்ணி அன்னைக்கே வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் ஒரு நல்ல நாளில் நம்ம வந்து பெண்கள் வந்து அதை ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே இருப்போம் இல்லைங்களா? போகினா இன்னத்தை செய்யணும், பொங்கல்னால் இது இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த மாதிரி செய்யக்குள்ளே பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சமே டைம் எடுத்துருச்சு. அப்புறம் தான் நான் வந்து போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு போயிட்டு கடைக்கு போய் அன்னைக்கு தான் எல்லாமே நான் வந்து வாங்கிட்டு வரா மாதிரி இருந்ததுங்க. முந்தைய நாள் வந்து வாங்குற மாதிரி இல்லை. அதனால அன்னைக்கு தான் போயிட்டு நாங்கள் எல்லாமே வாங்கிட்டு வந்து வெளியில் வச்சு என்னுடைய கணவர் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து கரும்பெல்லாம் கட்டி விட்டுருந்தாரு. நமக்கு வந்து இடம் ரொம்பவே சின்ன இடங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவ்வளோ தான் நம்மளுடைய பிளேஸே வாசலில் இருந்தாலும் அவங்க அவ்வளோ அழகாக கட்டி விட்டுருந்தாரு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானே எதிர்பார்க்கல அவ்வளோ அழகாக பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு. பெரிய வாசல் இல்லை அப்படி இல்லை, டெரஸ்லலாம் பொங்கல் வைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப அழகாக தெரியும். பட் நமக்கு சின்ன இடத்துல பண்ணும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாகவே இருந்துச்சு. எடுத்துகிட்டு வந்து அந்த பொங்கல் அப்படியே சூரிய பகவானுக்கு வந்து படைச்சாச்சுங்க. எந்த ஒரு அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, பாரபட்சம் பார்க்காத ஒரே இறைவன் யாருன்னு பார்த்தீங்களா சூரிய பகவான் தாங்க. ஏழை பணக்காரன் இவங்கக்கிட்ட இது இருக்குது அந்த மாதிரி எந்த க்யூவும் கிடையாது அவரை பார்க்க. 10 ரூபாய்க்குன்னா இந்த இன்ன தாள் போகலாம், ஃப்ரீ டோக்கன் அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது இல்லைங்களா? யாராக இருந்தாலும் பாரபட்சமே பார்க்க மாட்டார். மே மாதம்னா எல்லாருக்கும் வெயில் தான், அந்த மாதிரி ஒரு இறைவன் தான் அவர். அதனால் சூரிய பகவானுக்கு முதல்ல நான் ரொம்ப மனசு சந்தோஷமாக நம்ம செஞ்ச பொங்கலை எடுத்துகிட்டு வந்து வச்சேன். பொங்கல் அம்மா வீட்டில் வந்து சாப்பாடெல்லாம் படைப்பாங்கங்க. சாம்பார் வச்சுட்டு வடை பாயாசம்லாம் அம்மா வந்து செய்வாங்க. ஆனால் நான் வந்து அதெல்லாம் வந்து செய்யறது கிடையாது. ஏன்னா நம்மளுடைய ஹெல்த் கண்டிஷன் அந்த மாதிரி. ஒரு வருஷம் செஞ்சுட்டு இன்னொரு வருஷம் வந்து அதை நம்ம விடக்கூடாது இல்லைங்களா? எப்போவுமே பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சிம்பிளாக தாங்க செய்வேன். எந்த பூஜையாக இருந்தாலும் அந்த பூஜைக்கான அந்த மெயின் என்னவோ அது மட்டும்தான் நான் செய்வேன். மற்றபடி செய்யறதெல்லாம் நம்மளுடைய விருப்பம் இல்லைங்களா? அதனால அம்மா வந்ததுனால 2 பேரையும் சேர்ந்து காட்ட சொன்னாங்க. என்னையும் என் கணவரையும் சூரிய பகவானுக்கு 2 பேரும் சேர்ந்து ஆரத்தி காட்டுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நானும் தம்பியும், தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாகவே சுற்ற மாட்டான் கற்பூரம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஸ்பீடாக சுற்றுவான். அதனால நான் கையை பிடிச்சி குழந்தைய வந்து கற்பூர ஆரத்திலாம் காட்டினாங்க.
இந்த பானைலாம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். எனக்கு பானைலாம் வரவே இதை பார்த்துட்டு எங்கள் தங்கச்சி சொன்னாங்க, அக்கா இதெல்லாம் உங்களுக்கு வரவே செய்யாது எப்படி அப்படின்னாங்க. தெரியலம்மா, நானே பார்த்து தான் போட்டேன் அப்படின்னு. நல்லா இருக்குக்கான்னு சொன்னாங்க தங்கச்சி வீடியோ காலில் பார்த்துட்டு. உங்களுக்கும் பானை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் பையன் சொல்கிறான் பாருங்க, அம்மா கையை பிடிக்காதீங்கம்மான்னு. கையை பிடிக்கலனா நீ விட்டுருவப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வேகமாக சுற்றுவான் அவன். ஒரு பொறுமையாகவே கற்பூர ஆரத்தி காட்ட தெரியாது ஹரீஷ்க்கு. அதனால தாங்க நான் வந்து கூட குழந்தைக்கு வந்து சுற்றி விட்டுருந்தேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்ம உள்ளே இருக்கிற சாமிங்களுக்கெல்லாம் போயிட்டு சாமி கும்பிட வேண்டியதுதாங்க. ரொம்பவே அழகாக ஒரு 12:30லேருந்து 12:45 ஆயிடுச்சு. இது மட்டும்தான் செஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து லஞ்சு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் வீட்டில் வந்து சாப்பிட்டோம். அம்மா வந்து ஈவினிங் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பிட்டாங்க. இவ்வளோதாங்க நம்மளுடைய பொங்கல் விழா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.